எந்த குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டு சும்மா தாறுமாறாக இருக்கணும் அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு முறை இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். நான் என்ன அளவுங்கிறத சொல்லிடுறேன். 1/2 கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ மிளகாவுக்கு 1 கிலோ மல்லி கரெக்டாக இருக்கும். இதுதான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுற அளவு. குழம்பும் நல்ல டேஸ்ட்டாகவே வரும். 1 கிலோ மல்லி 1/2 கிலோ மிளகாவோட என்னென்ன பொருள்லாம் சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். 100 கிராம் மிளகு சேர்த்துக்கிறேன். 100 கிராம் ஜீரகம், 75 கிராம் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் 75 கிராம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் 25 கிராம், கடலைப்பருப்பு 150 கிராம், துவரம்பருப்பு 150 கிராம். இது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கட்டும். கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் ஈக்குவலாக போட்டுக்கோங்க. விரலி மஞ்சள் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். 50 கிராம் கட்டி பெருங்காயத்தை நான் எடுத்துக்கிறேன். 100 கிராம் கட்டி பெருங்காயம் என் கையில் இருக்கிறது. இதில் பாதியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். பாதியை எடுத்து அதை சின்ன சின்ன பீசஸாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா காஞ்சி அது கூட அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் எல்லாத்தையுமே மொட்டை மாடியில் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். மழை நாளாக இருந்தால் தான் இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து அரைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலில் ஒரே நாள்லேயே நல்லாவே காஞ்சிடும். இது கூட நான் சேர்க்க போகிறது ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை. இதை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்துடலாம். கருவேப்பிலை அலசி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் ட்ரை ஆன உடனேயே எடுத்து வாணலில் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். மற்ற பொருள்லாம் ஒன் டே ஃபுல்லாக காய வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வச்சிடாமல் பேப்பரில் ஸ்ப்ரெட் பண்ணி ஆற வச்சு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் வரையும் கூட கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூளை குழம்பு வச்சு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.